வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கடந்த ஒரு வாரத்தை பொறுத்தவரை தங்கத்தோட விலை மட்டுமே இல்லாமல் வெள்ளியோட விலையும் நம்மளுக்கு மீண்டும் ஏமாற்றத்தை கொடுத்து ஒரு வரலாற்று உச்சத்தோடைய முடிஞ்சிருக்கு. அவ்வப்போது சிறு சரிவுகள் காணப்பட்டாலும் ஒட்டுமொத்தமாக ஏற்றத்தின் வேகம் தாக்கம் மிக அதிகமாகவே காணப்படுது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 143 ரூபா, ஒரு கிலோ 1,43,000 ரூபாயா கடந்த வாரத்தை நிறைவு செஞ்சிருக்கு. அதே போல கடந்த ஒரே வாரத்தில் வெள்ளியோட விலையானது 5000 அப்படிங்கிற ஏற்றத்தோட புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. அமெரிக்க டாலரின் மதிப்பு முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு 88 ரூபாய் 27 பைசா அப்படிங்கிற வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. இது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை உயர்வுக்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. ஏன்னா இந்திய ரூபாயின் மதிப்பு சரிவு காணப்படுது. இதனால இந்திய ரூபாயில் தங்கம் வாங்குவது விலை உயர்ந்ததாக மாறி இருக்கு. இதேவேளை 24 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 11,171 ரூபாவா நிறைவு செஞ்சிருக்க வேலை 8 கிராம் 89,367 சவரன் விலை இருக்க வேலையில அரை பவுனோட விலையே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 44,684 ரூபாயாக காணப்படுது. கடந்த வாரத்தை பொறுத்தவரை ஒரு சில சரிவுகள் இருந்தாலும் ஒட்டு மொத்தமாக பார்க்குறப்போ நம்மளுக்கு வந்து 2048 ரூபாய் அந்த சரிவுகள் போக ஏற்றம் மட்டுமே சவரனுக்கு காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் மாதத்தில் தங்கத்தோட விலை தாறுமாறாக உயர்ந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். நம்மளுக்கு கடந்த 6 மாதத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா $600 தான் உலக தந்தையில் தங்கத்தோட விலை வந்தது. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பர் மாதத்தில் கடந்த 10 நாட்களில் மட்டும் நம்மளுக்கு $300 ஆல்மோஸ்ட் தங்கத்தோட விலை உலக சந்தையில் உயர்ந்து காணப்படுது. இதுதான் இப்படி தாறுமாறாக உயர்றதுக்கு இன்னொரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுற வேலை. 22 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 10,220 ரூபாயா இருக்கு. இதே வேலை சவரன் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 81,760 இருக்க வேலை அரை பவுனோட விலை 40,440 ரூபாயா காணப்படுது. இதுவும் தொடர்ந்து ஏமாற்றத்தை தான் கொடுத்துருக்கு. 1,640 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இருந்தாலும் இது 24 தங்கத்தோட விலையோட அதிகமாக சரிஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இது மேற்கொண்டு வரவிருக்கும் வாரத்தில் 83,000லேருந்து 80,000 வரை இருக்க வாய்ப்புகள் இருக்கு.